சின்ன திரையில் எப்படி வெள்ளித்திரையில் ரசிகர்கள் அதிகமாக இருக்காங்களோ அதே போல் இங்கேயும் சில நடிகர்களுக்கு ரசிகர்கள் அதிகமாக இருப்பாங்க. ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் சனிக்கிழமை வரைக்கும் இரவு ஒன்பதரை மணிக்கு ஒளிபரப்பாகி வரக்கூடிய பிரபலமான சீரியல் தான் sandhiyaragam. தொடர்ந்து விறுவிறுப்பாக ஒளிபரப்பாகி இருக்கக்கூடிய இந்த சீரியலில் சந்தியா, ராஜீவ், பரமேஸ்வர், அந்தாரா, லஸ்யா, சுர்ஜித் ஆகிய முக்கியமான கதாபாத்திரங்கள் நடிச்சு வராங்க. அக்கா தங்கைகளின் பாசத்தை பேசும் கதையாக இந்த சீரியல் ஒளிபரப்பாகி வருது. சீரியலில் ஒரு நாயகனாக சீனு என்ற கதாபாத்திரத்தில் சுர்ஜித் நடித்து வந்த நிலையில் கடந்த மாதம் அவர் இந்த சீரியலிருந்து வெளியேறினார். இதுவரை சீனு வெளியூர் வெளியூரில் போயிருப்பதாக தான் சொல்லி கதை நகர்த்தப்பட்டு வருது. இந்த நிலையில் தற்போது சீனு கதாபாத்திரத்தில் நடிக்க புதிய நடிகர் கமிட் ஆகியிருக்கார். வரக்கூடிய நாட்களில் சீனு கதாபாத்திரத்தில் மனோஜ் பிரபு என்ற நடிகர் நடிக்க இருக்கிறார். இதற்கு முன்பாக இவர் வந்து பார்த்தோம்னா யூடியூப் தொடர்கள் நடிச்சிருக்கிறார். விரைவில் சீனுவாக இவரது காட்சிகள் sandhiyaragam சீரியல் இடம்பெறும்னு எதிர்பார்க்கப்படுது. சின்னத்திரையில் இவருக்கு பதில் இவர் என்ற கலாச்சாரம் சீரியல் தொடர்கதையாக மாறிடுச்சு. நடிகர் நடிகர்கள் திடீரென சீரியலிருந்து விலகுவதும் அவருக்கு பதில் வேறு ஒரு நடிகர் நடிகை நடிக்க வருவதும் இப்போது பெருசாகிருச்சு, பெருகிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பல சீரியல்களின் டிஆர்பி இதனால் அடி வாங்குவதாகவும் சொல்லப்படுது. இது ஒரு புறம் இருக்க, நடிகை ரம்பா அவர்கள் தேவயானி அவர்கள் வந்து பார்த்தோம்னா மிகப்பெரிய அளவில் அவங்க சொன்னதுக்கு பதிலடி கொடுத்துருக்குறாங்க ரம்பாவுக்கு அப்படின்னு சில செய்திகள் வெளியாகியிருக்கு. அதனால அவங்க எப்படி இருக்காங்களோன்னு சொல்லி வராங்க. தமிழ் சினிமாவில் ஒரு முன்னணி நடிகையாக தொண்ணூறு காலகட்டத்தில் இருந்தவங்க தேவயானி. திருமணத்திற்கு பிறகு ஒரு சில படங்களில் இவங்க நடிச்சுட்டு தான் இருந்தாங்க. இவங்களுக்கு சக நடிகையான ரம்பா திருமணத்திற்கு பிறகு எந்த படங்களும் நடிக்கலை. ஆனால் சமீப காலமாக பல நடிகைகள் திருமணத்திற்கு பிறகும் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ரம்பாவை பொறுத்த வரைக்கும் ஒரு காலத்தில் கனவு கன்னியாக தொடையலையாக ரசிகர்களால் ரசிக்கப்பட்டவங்க. ரம்பா நடிக்கலை அப்படின்னதுமே அதை பற்றி தேவயானியிடம் கேட்டபோது தேவயானி கொடுத்த பதிலும், ரம்பாவிடம் நீங்கள் மறுபடியும் எப்பொழுது ரீஎன்ட்ரி கொடுக்க இருக்கிறீர்கள் என்று கேள்வி கேட்டப்ப அதற்கு ரம்பா ரீஎன்ட்ரி கொடுக்க நான் தயார், ஆனால் எனக்கு நல்ல கேரக்டரில் கொடுக்க டைரக்டர் தயாரான்னு கேட்டாங்க. அது சரியான பதிலாக இருந்துச்சு. ஏன்னா தன்னை கூப்பிடும்போது அம்மா கேரக்டருக்கு கூப்பிட்றாங்க, சின்ன சைடு ரோலுக்கு கூப்பிடுறாங்க, கேட்குறாங்க. ஒரு ப்ராமிஸாங்க கேரக்டர் இல்லை, அதை ஏன் நான் பண்ணணும், ஆனால் சினிமாவில் நான் நடிக்க தயாராக தான் இருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. அப்படி பார்த்தால் இப்போது நீங்கள் இன்று வரை சினிமாவில் உங்களுடைய இடத்தை தக்க வச்சுட்ருக்கீங்க. ஏதாவது ஒரு படங்களில் உங்களை பார்க்க முடியுது. எது உங்களை இந்த சினிமாவில் நிரந்தரமாக வைக்க உதவியதுன்னு தேவயானிடம் கேட்டிருக்காங்க. தேவயானி கொடுத்தது என்னன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் சினிமாவில் அப்படின்றது ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு கூடிய சீக்கிரம் முடிய போகிற கேரக்டர் கிடையாது. நடிக்கும் கேரக்டர்களுக்கு முடிவே கிடையாது, அவ்வளவு இருக்குது. கேரக்டருக்கு ஹீரோயினாக வந்தோம், ஹீரோயினாக நடித்தோம், நிறைய வெற்றி படங்களை கொடுத்தோம். அதன் பிறகு திருமணம் ஆச்சு, பிறகு அடுத்த கட்டத்திற்கு வந்தோம். ஒரு ஹீரோயினாகவே நம்மை வைத்து படம் எடுப்பது என்பது பெரிய விஷயம். சில பேருக்கு தான் அமையும், எல்லோருக்கும் அமையாது. சில ஹீரோயின்ஸ்களுக்கு மட்டும்தான் அமையும். நான் இந்த மாதிரி ஏன் எந்த ஒரு கண்டிஷனும் வச்சுக்கிட்டதே கிடையாது. என்னோட திருமணத்திற்கு அடுத்த நாளே நான் நடிக்க வந்துட்டேன். கல்யாணத்திற்கு பிறகு நிறைய படங்கள் நடிச்சிருக்கேன். சில படங்களில் சின்ன ரோலு, சில இடங்களில் சில படங்களில் ஒரு சீனில் வந்து போகிறது மாதிரியான காட்சிகள் நடிச்சிருக்கேன். எதுவாக இருந்தாலும் நம்ம அந்த சின்ன ரோல் கூட பெரிய அளவில் பேச போனோம்னா அதில் நடிக்கிறதுல தப்பே கிடையாது. சரி, நம்மை நினைத்து ஒரு கதை எழுதுகிறார்களே அப்படின்னு தான் பார்க்கணும் அப்படின்னு தேவயானி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்களா. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள்.